போய் ஆடாத சம்பளம் வாங்கல காலைல 2000 ரூபா.
என்ன சம்பளம் யாச்சோ கொண்டு போய் கொடுக்குற மாதிரி. வருமா வருமா.
சம்பளம் போகணும்,
ஏய் டெய்லி செட்டு வாச்சாரு, பெரிய வாச்சாரு, புலத்தலாம் நாளே சம்பளம் வாங்குறாரு.
சம்பளம் போகணும், கூலி சம்பளம் போகணும்.
என்ன யார்ட்டையோ கொண்டு போய் கொடுக்குற மாதிரி நீ சொல்ற? யாரு வளர்த்துற புத்துல வச்சுடு இந்த எப்படி அனுப்பி?
பிரவீன் நவரு நவரு பிரவீன் நவரு நவரு.
ஆ
முதலே வந்தா இந்த பார்த்துருக்கோம். மேல போய் பொண்ணு விடிய காத்தால வந்துக்கிட்டு.
ஆயா ஆயா தான் இரு ஆயா. என்ன பாப்பா 10 நிமிஷம் தான், 10 நிமிஷம், 10 நிமிஷம் போருக்கு.
ஆய்.
போடா டக்குன்னு போட.
ஆக்க பொறுத்தவங்க கொஞ்சம் ஆற போடுங்கன்னு இருங்க. நண்பா சாமி பகவான எமது பெயர் சங்குது மகரே பெருப்பிடும் ஆண்டு வரக்கூடிய ஸ்ரீமந்த கண்ணன்.
அதான் கோமாளி
உன் பேர் மாயக்கண்ணன்.
கோமாளி கோமாளி, ஏ கோமாளி, என்ன கோமாளி?
நீ அப்படியே நில்லு. ஏய் இவன் புளுத்துற புளுத்துக்கு 6 மணிக்கு வேஷம் போட்டு கொடுக்கலாம். புளுத்துறதுக்கு 1500 ரூபா சம்பளம்.
ஏன்டா 6 மணிக்கு என்ன விடுறீங்க?
அப்படியாக இருந்தாலும்
ஏங்க உன் பேர் மாயக்கண்ணன். ஏ இருங்கடா, டைம் இல்லடா, எனக்கு ஓடு விட்டுருவாங்கடா. இந்த தேவடியா மூணு மாசமா போன் எடுக்கலாம்.
அப்படியாக இருந்தாலும் நான் யாரு தெரியுமா?
ஏமா
சொல்லவா?
நீ ஏ உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, ஒப்பம்மா ஆறு ஒவ்வொன்னா சொல்லு.
சொல்லவா?
ஐயோ
அட எங்கும் நீரந்த மங்கை நான் சங்கரன் தனக்கு சமம். அடியாதிலட்சுமி மாது அடிநானே. அடி பாப்பா அவர் தன்மை எங்க பார்வையில் காந்தம் கொண்ட.
ஏடா உனக்கு இந்த நேரத்துக்கு சம்பளம் கொடுக்குறடா எனக்கெல்லாம்.
அடி பாப்பவர் தன்மை எங்க பார்வையில் காந்தம் கொண்ட. அடி கேட்பவர் தன்மை எங்க துள்ளிலே குயிலை போல.
ஏய் சீக்கிரம் வேஷம் முடிங்கடா போலாம்.
வாடாங்க. ஏய் டைம் ஆயிடுச்சு.
அடி ஆதிலட்சுமி என்னும் தேவி நானே.
ஏய்
அடி வாழ பருவமுள்ள ஒரு சோழ குயிலை போல.
ஓகே.
அடி வாழ பருவமுள்ள,
ஏய் சரி உங்களுக்கு சம்பளம் தர வாங்க அப்படி எப்படி.
அடி வாழ பருவமுள்ள அடி சோழ குயிலை போல.
புருஷா 2000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன். ஏய் நீ 6 மணிக்கு சம்பளம் போதும்.
எமது பெயர் என்ன சொல்லி தெரியுமா? என் பேர் என்ன?
உன் பேர் அஜித் எனக்கு தெரியாது.
ஏய், ஆறமணி கண்ணன். நல்லா தெரிஞ்சுக்கோ.
ஏ 6:30 மணிக்கு அந்த சாமி போய் இப்போ 6:30 மணிக்கு.
6 மணி சங்க ஊதிட்டியாடா. டேய்
அண்ணன்னா அப்படியாக இருந்தாலும் என்னை பார்த்தா
ஏய் இப்ப பாக்குறது டைம் இல்ல, இப்ப பாக்குறது டைம் இல்ல.
என்னோட பேரு தானா?
உன் பேரு
என் பேரு
ஆ அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷம்.
என்ன?
அவன் பேரே
ஆ ஆ
அண்ணன்னா, நான் எங்கும் நிறைந்த மங்கை,
ஆமா
சம்பளம் தரேன், சீக்கிரம் முடிங்க.
சங்கரன் தனக்கு தங்கை.
ஏய் மூடிட்டு வர்றா, செத்த போனெல்லாம் வாய் பார்த்து கூடாது.
என்னுடைய பேர் தான் ஆதிலட்சுமி என்று சொல்லலாம்.
ஓ உன்னோட பேரு ஆதிலட்சுமி.
ஒரு அரை கட்டி கொடுத்தீங்கன்னா அப்படியே படுத்துக்குமா அப்படியே.
உன் பேரு மாயக்கண்ணன்.
ஆறமணி கண்ணனாக இருந்த போதிலும் என் நாடாகப்பட்டது சங்குத பகரை. அது யாருன்னுங்கிற கொண்டாடுறா ஏண்டா?
உன் பொண்டாட்டி? அட அப்ப நம்ம பொண்டாட்டி தானா?
ஏய், என்னுடைய மனைவி உண்மைதான்.
உன்னோட மனைவி.
அப்படி இருந்த போதிலும் கன்னியா தேவி என் அதாவது
மன்னா
நாராயண நாராயண.
யாரு நம்ம வேற நாரதா
தாத்தா,
வந்தாவே ஏதோ ஒரு குடும்பத்துல குட்டைகள் நடக்கும்.
என்ன தாத்தா இது மாதிரி எப்படி பேசினா எப்படி தாத்தா?
ஆமா,
உங்களோட திருவடி பாதங்களுக்கு வந்தனம் செய்தேன் தாத்தா.
பாதாரம் இந்த மலர் ஆதாரமாக பணிந்தபடினால் நீ சீரும் சிறப்பட வாழ்ந்திருப்பாய்.
ஏ கோமாளி,
ஏ நாரதா பேரப்பிள்ள, நீ வந்த நோக்கம் என்ன?
தாத்தா வந்த நோக்கம் ஒன்றுமே இல்லை தாத்தா.
என்ன?
உலகத்தில் ஒரு நொடிக்குள் சுற்றி வந்தேன்.
பூலோகத்தில் ஒரு வாழை மரம்.
ஒரு வாழை மரம்.
அந்த வாழை மரத்தில் இரண்டு கொலைகளாக இருக்கின்றது.
வேஷம் போடுறது பிள்ளைங்க மட்டும் பவுடர் வாங்கி கொடுக்க கேன பிள்ளைங்க.
ஏப்பா, வாழை மரத்துல ஒரு குலை தான் இருக்கும். அது என்ன இரண்டு குலைகள்?
இரண்டு கொலைகளாக இருக்கிறது தாத்தா.
அப்படியா?
ஆமா தாத்தா.
அது ஒரு அதிசயம் தான்.
அந்த புதுமையை பார்க்க வேண்டும் அல்லவா?
அந்த அதிசயத்தை நான் உடனே பார்க்கணும்.
ஆகட்டும் தாத்தா.
உலகத்தில் வர தேவி என்னிடம் வரையா இல்லையா?
மன்னா நானும் வரேன் மன்னா.
புறப்படு தாத்தா.
வா போலாம்.
இதை பிடித்து பாம்பின மேல் பள்ளி கொண்ட நாதா
வசந்த வசந்த வசந்த, எங்க விடிய விடிய செம்பறதுக்கா போயிருந்த?
வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் அம்மா.
விடிய வாத்திக்கு செம்பறதுக்கா போயிருந்த?
நஞ்சாயமிதமுண்டை ஈசனுக்கு மைத்துனரே
இழிக்காதடே. உனக்கெல்லாம் அத்தனை வாட்டி ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுத்து பதில் பேசிட்டு அவ்வளோ கோப்பம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
அஞ்சாத பத்தரை ஆதரிக்கும் ஆதிமாயா இந்த வட்டா குழலால் உண்ட
பாதத்தை பணிகிறார் தேவி.
நான் வந்தானம் செய்தேன் மாயா நேயா கண்ணா.
அனாமத்தான் ஆயிட்டு விடு.
கண்ணாமணி வண்ணா கார்மேக வண்ணா, உங்கள் திருவடி பொற்பாதங்களை பன்னீரால் கழுவி பட்ட ஆடையால் துடைத்து மனையே கோடி வந்தனம் செய்கின்றேன்.
நேரம் ஆகி போச்சு வேலைக்கு போகணும்.
ஒரு நிமிஷம் 5.
யாரோ தெரியவில்லை, ஒரு பெண்மணியாகப்பட்டவர் என் பாதத்தை பணிந்திருக்கிறார்.
அப்படியா?
அம்மா, என் பாதார வந்த மலர் ஆதாரமாக பணிந்தபடினால் பூவும் பொட்டோடு சுமங்கலியாக வாழ்ந்திருப்பாய் தாயே.
மாட்டிக்கிட்டாங்க மாட்டிக்கிட்டாங்க அண்ணன். என்ன அம்மா நீ சொல்ற?
தீர்க்க சுமங்கலியா வாழுமா?
அப்படியா? ரெண்டு பேரும் அப்படியே என் பின்னாடியே வாங்க பார்க்கலாம்.
என்ன கோபுறது என்ன? ஓடி ஓடி முன்னாடி.
தெரியலையே மன்னா.
இவர்தான் என்னுடைய கணவர்.
என்ன பாக்குறதுக்கு பன்னி குட்டி ஆட்டுங்குது?
செத்த போனா அப்படித்தான் இருக்கும்.
ஓஹோ.
என் கணவராகப்பட்டவர் இறந்து 3 நாள் 6 பொழுதாகிறது.
ஆ ஆ
ஐயோ மன்னா.
யார் இவர் இறந்தா?
ஆமா,
சரி.
அப்படி கட்டிய கணவரை இழந்த கைப்பெண்ணாகப்பட்டவள் எப்படி தீர்க்க சுமங்கலியாக பொட்டோடு பூவோடு இருக்கிறதுன்னு வாழ்த்திருக்கிறீங்களே, நீங்க தான் மும்மூர்த்தி கடவுளா?
ஆ ஆ ஏம்மா, பாதத்தை பணிந்தால் அனைத்து தேவர்களும் பூவும் பொட்டோடு தான் வாழும்னு சொல்லுவாங்க. அதைத்தான் நானும் சொன்னேன்.
அனைத்தும் அறிந்த தாங்கள் சொல்லலாமா அப்படி?
யா.
அதனால சொன்னது தான் சொல்லிவிட்டீங்க.
ஆ
உங்க வார்த்தை போய் போக கூடாது.
ஆ ஆ
அதனால இறந்த என் கணவருக்கு மீண்டும் உயிர் கொடுக்க வேண்டும்.
ஐயோ, இது எப்படி அம்மா முடியும்?
முடியாதுன்னா எப்படியா சொன்னீங்க?
நான் அதுக்குத்தான் பாதத்தை பணிஞ்சதுனால இப்ப வாழ்ந்திருப்பாய் சொன்னது தப்பா போச்சு.
யாரோ எழுதாம
ஐயா பகவானே, என் கணவனுக்கு உயிர் கொடுக்க முடியுமா முடியாதா?
ஆ?
மயில மயிலனா இறகு போடாது.
உன் கணவனுக்கு உயிர் கொடுக்க முடியாது தாயே.
குடுக்கறத கொடுத்தா குருடியும் தினம் குத்துவா.
ஆமா.
அதனால இதுல முன்ன யாரு வாங்கிக்கிறீங்க?
ஆ.
நான் இப்போ ஃபஸ்ட்டு கொடுங்க. 1500 சம்பளம் கேட்குறேன்.
மண்ணா எதுவா இருந்தாலும் நீங்களே
ஏண்டி எதை சாப்பிட்டாலும் நான் உனக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்து ரெண்டாவது தான் நான் நம்பேன்.
அதனால உங்களால உயிர் கொடுக்க முடியாது.
ஐயோ
ஏப்பா கேளுங்கப்பா. இரு, ராத்திரி மணி 9 மணிக்கு வேஷம் போடவா அப்படின்னா விடிய விடிய எங்க போய் எவனா ஓமுனால தேவடியா காத்தால 5 மணிக்கு வந்து வேஷம் போடுறேன்னா இல்ல வேஷம் போடுறேன்னா ஊம்பி விட்டு வவுர் நம்ம வந்து ஆட்டம் ஆடலாம்னா எவ்வளவு இந்தாடி நேரத்துக்கு வருவியா?
ஏ நான் ஒத்துக்க மாட்டேன்.
நேரத்துக்கு வருவியா?
ஐயோ, என் பொண்டாட்டி அடிக்காதம்மா.
ஏண்டா நீ எல்லாம் கட்டுற பொண்டாட்டிய கண்டவள போய் ஊம்பி சம்பாரிச்சுட்டு வாடி, நான் நோவான 7 மணிக்கு வேஷம் போட்டு
ஆ. ஐயோ,
6 மணிக்கு மேல வந்து வேஷம் போடுறேன்.
அப்படின்னு சொல்லி கொடுத்தியா?
ஐயோ நான் கொடுக்க வேண்டியதுதான் அவன் கொடுக்குறாளே.
படுக்கிறதுக்கே நீங்க சொல்லியா அம்மா.
இப்ப என் புருஷனுக்கு உயிர் கொடுக்க முடியாது.
ஐயோ முடியாது. சரி
ஏய், இவனை ஒரு மண்டக்கால புடிச்சு போடு.
போ, ஏறும் பாரு.
ஏய் நாரதா,
சரி.
அம்மா ஏன்னா இன்னும் ஆள் இருக்குதும்மா, இன்னும் ஆள் இருக்குது.
என்னடா ஆளு கூட்டிட்டு வர? இல்ல மணி 9 மணி வரைக்கும் கூத்தாடலான்னு 9 மணி வரைக்கும்
இல்ல ஆள் இருக்குது இன்னும். அது நீ பண்றது நான் என்ன பண்ணட்டும்?
போய் சீக்கிரம்.
யம தருமா, வா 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 வா.
என்னடி யமத்தர் முன்னி என்ன நினைக்கிறான்?
என் புருஷனுக்கு உயிர் கொடுறா, உயிர் கொடுறா, என் புருஷனுக்கு உயிர் கொடுறா.
அப்படிதான் இவனை ஏத்து, இவனை ஏத்து, அப்படியே நான் அவனை ஏத்து.
ஏய் ஒரு ரூபா சம்பளம் வாங்க மாட்டீங்க அப்புறம்.
ஏய் ஏய், சம்பளமே இல்லாட்டி முடியாது.
ஏய் வாடா, என் புருஷனுக்கு உயிர் கொடுக்க முடியாது.
ஏடி செத்து போன போறதுக்கு எப்படி உயிர் கொடுப்பாங்க?
நீ யாரு? நீ யாருடா?
ஏய் யம தருமுண்டி, என்னடி யம தருமுனிய
எம்மாண்டி
எருமலி எருமி எருமியில
ஏத்து பேசுறியா?
இல்ல
ஏய் என்ன யம தருமுனிய ஏத்து பேசுறியா?
இல்ல ஏண்டா வேணாங்களா?
ஏடி கண்டா ஓடி.
நான் தான்டா எம, எவனை எதுக்கிறது எவன்டா பிடிக்கிற?
ஏடா
யம தருமணியா அடிச்சுட்டீல?
புருஷனுக்கு உசுறு கொடுறா. நீ தானே என் புருஷன் உசுர எடுத்த, உயிர் கொடுறா.
சுண்ணில இருக்கிற உசிறு.
காட்டு நான் எடுத்துக்கிறேன்.
ஏய், யம தருமணியா அடிச்சுட்டா நீ இந்த ரோட்ல தானே போயிடும். உன்னை லாரி விட்டு நான் அடிக்க வைக்கிறேன்.
இங்க பாரு, இங்க பாருடா, எனக்கு இது ஒண்ணுதான் வழி இல்ல.
உன் உசுறு ஏன் கையை தாண்டி
நான் இப்படியே ராயனப்பட்டி போய் கூட நான் போய்க்குவேன் என் வீட்டுக்கு.
டோல்கேட்டுக்கு போயிருவோம் அப்படியே.
என்ன டோல் ஏண்டா டோல்கேட்டுக்கு போயிட்டு வந்துட்டா மணி 5 மணிக்கு
டோல்கேட்டுக்கு தானே?
5:30 மணிக்கு வேஷம் போடுறது.
வந்தா.
உன்னால எத்தனை அடி ஏடா செத்து போன.